கோயம்புத்தூர் பகுதியில் இருக்கிற ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள் எல்லாம் வருகை புரிந்ததற்கு முதற்க நன்றி. இன்றைய தினம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் கட்சிகளிலிருந்து முன்னணி தலைவர்கள் பாரதிய ஜனதா கட்சியிலே இணைவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. நாளைய தினம் பாரத பிரதமருடைய வருகை இருக்கின்ற காரணத்தால் இன்றைக்கு அவர்களை இணைத்து நாளை தினம் அவர்களை பாரத பிரதமரை சந்திக்க வைப்பதற்கு கொஞ்சம் கால அவகாசம் தேவைப்பட்ட காரணத்தாலும் பாதுகாப்பு சூழ்நிலை காரணமாகவும் இந்த நிகழ்வு அடுத்த வாரத்திற்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது.
சார் ஒரே நிமிஷம் சார், இந்த இணைப்பு குழுங்கிற முறையில் யார் யார் வராங்கிற மாதிரி ஏதாவது சொல்லலாமா சார்?
அது இப்போ சொல்ல முடியாதுல்ல. அவங்க வந்து வரும்போது தானே சஸ்பென்ஸ் போயிடும்ல. என்ன ஆமாம், அறிவிக்கிறதா இருந்தது தான்.
இன்னைக்கு அறிவிக்கிறதா இருந்துச்சுல்ல?
அதனால தான் நான் ஒரு வார காலம் தள்ளி வச்சுருக்கோம்.
அது முடிச்சார், பேச விடுங்கப்பா, பேச விட்டா தானேப்பா.
தோல்வியில் முடிந்திருக்கிறது பாஜகவின் ஆபரேஷன். இன்று மாலை 5 மணி அளவில் அதிமுக உள்ளிட்ட கட்சிகளிலிருந்து முக்கிய நிர்வாகிகள் பாஜகவில் இணைய உள்ளதாக சொல்லப்பட்ட நிலையில் அந்த நிகழ்வு என்பது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் தென்னிலவன் இணைப்பில் இருக்கிறார். தென்னிலவன், இன்று மாலை 5 மணிக்கு மிக முக்கிய நிகழ்வு நடைபெறும். அதிமுக உள்ளிட்ட கட்சிகளிலிருந்து முக்கிய நிர்வாகிகள்லாம் பாஜகவில் வந்து இணைவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கான தடமே இல்லை. என்ன காரணம்?
நிச்சயமாக. அதாவது இந்த நாடாளுமன்ற தேர்தல் பணிகளை பார்த்தீங்கன்னா அனைத்து கட்சியினரும் வந்து தீவிரமாக ஈடுபட்டு வராங்க. அதே போல கூட்டணி மற்றும் மாற்றுக் கட்சியினர் சேர்வது உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகள் வந்து தினமும் நடந்து கொண்டு வருகிறது. இந்த நிலையில் தான் நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா மதுரையில் வந்து செய்தியாளர்களை சந்தித்த பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கூறும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பாஜகவில் இன்றைய தினம் அதாவது திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னா அதிமுகவை சேர்ந்த ஒரு முக்கிய புள்ளிகள் வந்து இணைய இருப்பதாக தெரிவிச்சிருந்தாரு. அதே போல அதிமுகவை பொறுத்தளவு பாஜக தொண்டர்களை தான் குறிவைக்கிறாங்க. ஆனா நாங்க வந்து பாத்தீங்கன்னா முக்கிய புள்ளிகளை குறிவைத்திருக்கிறோம் என்ற தோணியில் தான் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அது மட்டுமல்லாமல் இன்றைய தினம் பாத்தீங்கன்னா கோவையில வந்து செய்தியாளர் சந்திப்பு வச்சிருந்தாங்க. அதே போல மாற்றுக் கட்சியினர் இணையக்கூடிய ஒரு நிகழ்ச்சிக்கும் ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. ஏற்கனவே அதாவது முன்னதாக நிகழ்ச்சிக்காக கோவை விமான நிலையம் வந்த அண்ணாமலையிடம் செய்தியாளர்கள் வந்து கேட்டபோது இன்று 6 மணிக்கு வந்து செய்தியாளர்களை நாங்கள் சந்திக்கிறோம், ஒரே நாள்ல 2 செய்தியாளர்கள் சந்திப்பு வேண்டாம், நிச்சயமாக இன்றைய தினம் அந்த மாற்றுக் கட்சியினர் இணையக்கூடிய நிகழ்ச்சியில செய்தியாளர் சந்திப்பு நடைபெறும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருந்தாரு. அதே போல இன்று 6 மணிக்கு குறிப்பிட்டது போல செய்தியாளர்கள் எல்லாம் அந்த நிகழ்ச்சிக்கு சென்றிருந்தாங்க. நேரம் கழிய கழிய பாஜக நிர்வாகிகள் யாருமே அங்க வரவில்லை. மாவட்ட தலைவர் உள்ளிட்ட ஒரு சில நிர்வாகிகள் தான் வந்தாங்க. இறுதியாக பாத்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சிக்கு மாநில தலைவர் அண்ணாமலையே வரவில்லை.
மத்திய இணையமைச்சர் எல் முருகன் மற்றும் வானதி சீனிவாசன் மட்டுமே வந்து சுமார் 6:40 மணி அளவில் அங்க வராங்க. வந்துட்டு இந்த நிகழ்ச்சி வந்து ஒத்தி வைக்கப்படுவதாக ஒரு அறிவிப்பு வந்து வெளியிடுறாங்க. ஏன்னா ஏற்கனவே பாத்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சிக்காக நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஒரு சிலர், அதே போல மாற்றுக் கட்சியில ஒரு சிலர் வந்து அந்த நிகழ்ச்சியில வந்து பாஜகவில் இணைவதற்காக வந்திருந்தாங்க. இருப்பினும் அதாவது அவர்களுக்கே எந்த தகவலும் கூறாம இந்த நிகழ்ச்சியானது ஒத்திவைக்கப்படுது அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க. இது குறித்து வந்து எல்முருகன் வந்து செய்தியாளர்கிட்ட பேசும்போது கூட பாத்தீங்கன்னா பிரதமர் வருகைக்கான அந்த முக்கியத்துவம் வந்து செய்தியில குறைஞ்சிரும் அப்படின்றதுக்காக நிகழ்ச்சி ஒத்திவைக்கப்படுவதாகவும் சொல்லியிருந்தாரு. அதே போல பாதுகாப்பு கருதி இந்த நிகழ்ச்சி வந்து ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் இந்த மாற்றுக் கட்சியில யார் யார் இணைய போறாங்கன்ற பட்டியல் வந்து எங்களால வந்து குறித்த நேரத்துல கொடுக்க முடியல அப்படின்ற ஒரு தகவலையும் கூறியிருந்தாரு. இருப்பினும் தொடர்ந்து செய்தியாளர்கள் வந்து கேட்ட போதும் அதற்கு வந்து மலுப்பலான பதில் அளித்தது மட்டுமல்லாமல் நாங்கள் அந்த ஒத்திவைக்கப்பட்ட அந்த நிகழ்ச்சி ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறதுன்னு ஹிந்தியில சொல்லவா ஆங்கிலத்துல சொல்லவா என செய்தியாளர்களிடம் தனது கோபத்தையும் வெளிப்படுத்தினாரு. இறுதி வரை இந்த முக்கிய புள்ளி யார் அப்படின்றத அவங்க அறிவிக்கவில்லை. பாஜகவின் இந்த ஆபரேஷன் ஆனது தற்போது தோல்வியில முடிவடைந்திருக்கிறது. அடுத்த வாரம் நாங்க நிச்சயமா அறிவிப்போம்னு கூறினா கூட மீண்டும் வந்து எல்முருகன் என்ன சொல்றாருன்னா, விரைவில் நாங்க வந்து இந்த நிகழ்ச்சியை நாங்க நடத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பாஜக மத்தியில வந்து ஒரு தோல்வியாக பார்க்கப்படுகிறது. இது வந்து பாஜக வட்டாரத்துல வந்து மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தையும் ஏற்படுத்தியிருக்குன்னே பார்க்கலாம். ஏன்னா ரொம்ப கான்பிடண்டா வந்து நாங்க வந்து இந்த 5 மணிக்கு ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட போறோம் அப்படின்னு சொல்லி தமிழகத்தையே எதிர்பார்க்க வைக்கக்கூடிய ஒரு அறிவிப்பை வெளியிட்டு விட்டு அந்த பத்திரிகையாளர் சந்திப்புக்கு மாநில தலைவரே வந்து பங்கேற்கவில்லை. அதற்கு பதிலாக பாத்தீங்கன்னா மத்திய இணையமைச்சரை அனுப்பி அந்த நிகழ்ச்சி ஒத்திவைக்கப்பட்டதாக கூறியிருக்காங்க. இதனால என்னன்னா, ஒருவேளை இவர்கள் எதிர்பார்த்த நபர் வந்து பாஜகவில் இணைய முன் வரவில்லையா, இல்லது இவர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு அங்க வந்து பாஜகவில் இணைய யாரும் வரவில்லையா அப்படின்றதுதான் ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்குது. இருப்பினும் நாங்க வந்து விரைவில் இந்த நிகழ்ச்சியை நடத்துவோம், இந்த எங்க பாஜக வந்து முக்கிய புள்ளிகள் இணையறாங்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்கிறாங்க. இன்றைய தினம் இங்க வந்து பாஜகவின் ஆபரேஷன் வந்து கோவையில மிகப்பெரிய ஒரு தோல்வியவே சந்திச்சிருக்கு.
விரிவான விவரங்களுக்கு நன்றி தனிலவன்.
கோயம்புத்தூர் பகுதியில் இருக்கிற ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள் எல்லாம் வருகை புரிந்ததற்கு முதற்க நன்றி. இன்றைய தினம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் கட்சிகளிலிருந்து முன்னணி தலைவர்கள் பாரதிய ஜனதா கட்சியிலே இணைவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. நாளைய தினம் பாரத பிரதமருடைய வருகை இருக்கின்ற காரணத்தால் இன்றைக்கு அவர்களை இணைத்து நாளை தினம் அவர்களை பாரத பிரதமரை சந்திக்க வைப்பதற்கு கொஞ்சம் கால அவகாசம் தேவைப்பட்ட காரணத்தாலும் பாதுகாப்பு சூழ்நிலை காரணமாகவும் இந்த நிகழ்வு அடுத்த வாரத்திற்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது.
சார், ஒரே நிமிஷம் சார். இந்த இணைப்பு குழுங்கிற முறையில் யார் யார் வராங்கிற மாதிரி ஏதாவது சொல்லலாமா சார்?
அது இப்போ சொல்ல முடியாதுல்ல. அவங்க வந்து வரும்போது தானே சஸ்பென்ஸ் போயிடும்ல. என்ன?
இன்னைக்கு அறிவிக்கிறதா இருந்துச்சுல்ல?
ஆமாம், அறிவிக்கிறதா இருந்தது தான். அதனால தான் நான் ஒரு வார காலம் தள்ளி வச்சுருக்கோம்.
முடிச்சார், பேச விடுங்கப்பா, பேச விட்டா தானே.
சார் ஒரே நிமிஷம் சார், இந்த இணைப்பு குழுங்கிற முறையில் யார் யார் வராங்கிற மாதிரி ஏதாவது சொல்லலாமா சார்?
அது இப்போ சொல்ல முடியாதுல்ல. அவங்க வந்து வரும்போது தானே சஸ்பென்ஸ் போயிடும்ல. என்ன?
இன்னைக்கு அறிவிக்கிறதா இருந்துச்சுல்ல?
ஆமாம், அறிவிக்கிறதா இருந்தது தான். அதனால தான் நான் ஒரு வார காலம் தள்ளி வச்சுருக்கோம்.
முடிச்சார், பேச விடுங்கப்பா, பேச விட்டா தானே.
தானே சார்?
கொஞ்சம் கொஞ்சம் அமைச்சர் பேசுனதுக்கு அப்புறம் உங்க கேள்விகளை எடுத்துக்குவாங்க.
எதுக்கு ப்ரெஸ் மீட் வந்திருக்கோம் சொன்ன பிறகு பாருங்க.
அமைச்சர் பேசட்டும், அதுக்கப்புறம் உங்களோட கொஸ்டின்ஸ் நீங்க கேளுங்க.
மரியாதைக்குரிய
காலையிலே பேசிட்டாரு, காலையிலே எடுத்துட்டோம்.
அப்போ முடிச்சிருவோம் ப்ரெஸ் மீட்டை.
இல்ல இல்ல, பெரிய எதிர்பார்ப்பு தமிழகம் முழுவதும் பெரிய எதிர்பார்ப்பு இந்த சைடு.
எப்போ பெரிய எதிர்பார்ப்பு இருக்குல்லப்பா. பிரைம் மினிஸ்டர் வர்றாரு, என் மக்கள் யாத்திரை ஒரு மிகப்பெரிய யாத்திரை, அதனுடைய நிறைவு விழாக்கு வர்றாரு, அது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு தானே.
சார் ஒரே
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.